நட்பாராய்தல். நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. குறளெனும் முப்பால் திருவள்ளுவரெனும் முதற்பாவலர். விளக்கம்: நன்றாக ஆராயாமல் தீய நட்பு கொள்வதை விட தீங்கானது எதுவும் இல்லை. அப்படி ஆராயாமல் நட்பு கொண்டவருக்கு அதிலிருந்து விடுதலையும் இல்லை. இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் தீய நட்பும் தீங்கும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் தீய நட்பு தீங்கானது என்பது பற்றி விளக்கமாக விளக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
என்ன தங்கம், மனசு ரொம்ப வலிக்குதா? நீங்க யாரு, எங்க இருக்கீங்க, என்ன பண்றீங்க எனக்கு எதுவும் தெரியாது. ஆனா இந்த செகண்ட் இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கன்னா உங்க மனசு ஒரு பெரிய போராட்டத்தை சந்திச்சிட்டு இருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியும். என்ன நினைச்சுக்கினீங்க? உங்க கூட இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை நல்லா வாழ விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு வாய்ப்பே இல்லை. சில பேர் போட்டு ஒரு வழி பண்ண பார்ப்பாங்க. அதுல நீங்க ஏன் பாதிக்கப்படுறீங்க தெரியுமா? உங்க நல்ல மனசுனால. நடிக்க தெரியாம எல்லார்கிட்டயும் உண்மையா இருக்கீங்களே அதனால. நிறைய பேத்துக்கு பாவம் பாக்குறீங்களே அதனால. போதும் தங்கம், போதும். உங்க முன்னுக்கு நல்லா சிரிச்சு பேசி பழகுறவங்க எல்லாரும் நல்லவங்கன்னு நினைச்சு நம்பாதீங்க. அதுல சில குள்ள நெறிகள் எப்படா உங்களை கவுத்து விடலான்னு காத்துக்கிட்டு இருக்குங்க. பொல்லாத மனுஷங்க வாழ்ற உலக தங்கம். கொஞ்சம் அசந்தாலே நம்ம தலையில அரைச்சிருவாங்க. உஷா.